Hi friends, நான் உங்கள் மோனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சூப்பரான காரசாரமான காக்கிநாடா சிக்கன் ட்ரை ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அரை கிலோ சிக்கன் எடுத்து உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மல்லி, 2 பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், 4 கிராம்பு சேர்த்து இதை நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். 8 பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் 10 பூண்டை கட் பண்ணி அதை இதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 இஞ்சி இஞ்சியை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்து வதக்கிடுங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே 2 வரமிளகாயை கிள்ளாமல் அப்படியே முழுசாக சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துருங்க. சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு சிக்கன் ஹாஃப் மட்டும் வேகணும். அதுக்காக நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுருங்க. 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாதி வெந்துருச்சு நம்மளுக்கு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பச்சை மிளகா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அதையும் இதில் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு சிக்கனும் வேகணும், மசாலாவில் இருக்க பச்சை வாசனையும் போகணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் இருக்க தண்ணி ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இப்போ ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
நம்ம நினச்ச ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு நினைக்காதீங்க. பொறுமையாக காத்திருங்க. நீங்கள் காத்திருக்கிறதுக்கான பலன் நிச்சயமாக ஒரு நாள் உங்களை வந்து சேரும்.
இந்த காக்கிநாடா சிக்கன் ட்ரை ஃப்ரையை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.